உலகத்துல பவர்ஃபுல்லான ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு ட்ரிங்க் எதுன்னு கேட்டா அது தண்ணி, வெறும் தண்ணி. ஆனா இது வரைக்கும் தண்ணி ஒரு லக்ஸுரியான விஷயம் சொல்லி நம்ம மக்களால ஒத்துக்கப்படவே இல்லை. ஏன்? ஏன்னா அது ஃப்ரீயா கிடைக்குது. உலகத்திலேயே ரொம்ப லாயலான பியூரான லவ் எதுன்னு கேட்டா அது தாய் தந்தையோட அன்பு தான். ஆனா அதையும் நம்ம ஈஸியா இக்னோர் பண்ணிடுறோம். ஏன்? ஏன்னா தாய் தந்தையோட அன்பு மட்டும்தான் எந்த வித கண்டிஷன்ஸ் அண்ட் கமிட்மெண்ட்ஸ் இல்லாம அளவுக்கும் அதிகமா கிடைக்குது. உலகத்துல ஏசியை விட சுத்தமான காத்து நேச்சுரலா இயற்கையில இருந்து மரங்கள்ல இருந்து வர காத்து. அதை நம்ம மதிக்கிறது கூட இல்ல. அதுக்கு மாறா எல்லா மரங்களையும் வெட்டி சாச்சிடுறோம். ஏன்னா எந்த வித கரண்ட் பில்லும் இல்லாம நமக்கு காத்து ஃப்ரீயா கிடைக்குது. இந்த உலகத்திலேயே நமக்கு ரொம்பவும் வேல்யூபிளான விலை உயர்ந்த அசெட், ஒரு சொத்து அப்படின்னு சொன்னா அது டைம். அதை நம்ம ஈஸியா பாஸ் பண்ணிடுறோம். ஏன்? ஏன்னு கேட்டா அது நமக்கு எந்த வித காசும் இல்லாம ஃப்ரீயா கிடைக்குது. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய நிம்மதி அப்படின்னா அது தூக்கம். ஆனா அந்த தூக்கத்தை தொலைச்சிட்டு மத்த லக்ஸரிஸ் பின்னாடி தான் நிம்மதி இருக்குன்னு சொல்லி <laughs> ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏன்? ஏன்னா தூக்கமும் ஃப்ரீயா கிடைக்குது. உலகத்திலேயே அற்புதமான கிஃப்ட் எதுன்னு கேட்டா அது மனசால நிம்மதியா வர சிரிப்பு. ஆனா இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிச்ச முகத்தோட பேசுறதையே மறந்துட்டோம். ஏன்? ஏன்னா அந்த சிரிப்பும் எந்த வித காசும் இல்லாம ஃப்ரீயா கிடைக்குது. இந்த உலக மக்கள் எது மேல அதிகமான பிரைஸ் டாக் இருக்கோ அதுதான் வேல்யூபிளான விஷயம் நினைச்சுக்கிறாங்க. ஆனா கிடையாது. எங்க விலை உயர்வா இருக்கிறதுக்கு வேல்யூ கிடையாது. அதுக்கு மாறா விலை மதிப்பற்றதுக்கு தான் வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி. அது எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அப்போ நிம்மதிங்கிறது. <laughs>